ஓம் விஸ்வராவாய விஸ்வசித்யாந்த கேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நம. விஞ்ஞான ரூபிய பரமானந்த ரூபிணே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி 16/8/2025 சனிக்கிழமை. இன்றைய திதி அஷ்டமி, இரவு 9 மணி 36 நிமிடம் வரை, பிறகு நவமி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, விடியகாலை 4 மணி 36 நிமிடம் வரை, பிறகு ரோகிணி. இன்றைய நேத்திரம் 1 ஜீவன் பாதி சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று சிம்ம ராசியில் சூரிய பகவானும் ஆடி கிருத்திகை தச சுவார்ணிய மான்வாதி காலாஷ்டமி ஸ்தானு அஷ்டமி வாக்கியப்படி கோகுலாஷ்டமி ஆடி இறுதி ஆகஸ்திய போதய நவமி. பலாயிரம் கோடி விசேஷங்கள் நிறைந்த நாள் இன்றைய நாள் நன்னாள், மிகவும் சிறந்த நாள். ஆடி கிருத்திகை இன்றைய வாக்கியப்படி கோகுலாஷ்டமியும் இன்று. நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதனை இன்றைய நாள் நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை நல்ல நேரம். குளிகை காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. இன்றைய வாரசூல கிழக்கு தென் கிழக்கு பரிகாரம் தயிர் காலை 9 மணி 12 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுடைய நட்சத்திரங்களுக்கும் அவர் சார்ந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். இன்று மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம், நிதானத்துடன் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். அதே நேரம் சில சில எதிர்பாராத நன்மைகளும் வந்து சேரும். பல வகையில் நன்மைகள் வரும். அதே சிறு சிறு பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருக்கக்கூடும். கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். தானாகவே நன்மை வரும். சிக்கலை உருவாக்காமல் இருப்பது மிகவும் நன்று. மேசராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
பரணி நட்சத்திரத்துக்கு சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பயணத்தின் போது கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரம் பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நன்னாளாக அமைகிறது. இன்றைய நாள் ரிஷபராசிக்கு சிறந்த நாள். ரிஷபராசி நண்பர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயமும், மிருகசீரிஷ நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு காரிய ஜாதகம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். சிறு சிறு இடையூறுகள் இருக்கும், அது பெரிதுபடுத்தாமல் பொறுமை நிதானத்தோடு இருந்தால் காரிய ஜெயமாகும். மிதுனராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம் மிகவும் சிறப்பான பலனை தரும். திருவாதிரை நட்சத்திரம் மன உபதைகள், மன சங்கடங்கள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரம் சர்வ காரியமும் ஜெயமாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். சில நேரம் சில சிக்கல்கள், பிரச்சனைகள் வரக்கூடும், கவனமுடன் இருக்க வேண்டும். அதே நேரம் எண்ணிய காரியமும் கைகூடி வரக்கூடிய நாளாக அமையக்கூடும். இன்று கடகராசியில் புனர்பூச 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் சில நேரம் கவனமும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால், உற்றார் உறவினால், சொந்தங்களால் மன உளைச்சல் ஏற்படக்கூடும். கேட்ட நட்சத்திரம் சர்வ காரியத்திலும் ஜெயம் வரும், மனமகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய நாள் சிம்மராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். சில நேரம் சில சிக்கல்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான மன மகிழ்ச்சியும் சாந்தத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். சிம்மராசியில் வரக்கூடிய மக நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானம் தேவை. பூர நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். உத்திரம் 1ஆம் பாதம் எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும், பதற்றப்படாமல் இருக்க வேண்டும். கன்னிராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம், எண்ணியது நிறைவேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். கன்னிராசியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் பொறுமையோடு இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். அஸ்த நட்சத்திரம் சர்வ எண்ணங்களும் இன்றைய நாள் பலிதமாகும், நினைத்தது நடக்கும். மிருகசீரிச சித்திரை நட்சத்திரம் காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாள். தடைப்பட்ட காரியம் இன்றைய நாளில் அதிவேகமாக செயல்படக்கூடும். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சில எதிர்பாராத வரவும் மனமகிழ்ச்சியும் கொடுக்கும். துளாராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம் கொடுக்கும். சுவாதி நட்சத்திரம் சர்வத்திலும் கவனமும் எச்சரிக்கையும் நிதானமும் இருக்க வேண்டும். இல்லையேன் சில சில பிரச்சனைகள், சிக்கல்கள் தலை தூக்கும். விசாக நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். தடைகள் அனைத்தும் விலகும். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் சில நேரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் பலனும், சில நேரம் நாம் எதிர்பார்த்ததை விட உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தத்தால் மன சங்கட்டங்கள் உருவாகக்கூடும். சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். விருச்சிக ராசியில் வரக்கூடிய விசாக 4ஆம் பாதம் சர்வகாரிய ஜெயம். அனுச நட்சத்திரம் அனைத்து விதத்திலும் கவனமும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சில மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கேட்ட நட்சத்திரம் காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய மூல தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், எடுத்த காரியத்தில் வெற்றி, தெய்வ வழிபாடு, தெய்வ காரியங்களில் ஈடுபடுதல், மன சிக்கல்களிலிருந்து விடுபட வாய்ப்பு உண்டாகும். தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் பயணத்தின் போது மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். பூராட நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி கொடுக்கும். உத்திராட நட்சத்திரம் பொறுமையோடு இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கக்கூடும். சிக்கல்களில் இருந்து விடுபடக்கூடிய நாளாக இன்றைய நாள். மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து வகையிலும் நிதானம் பொறுமையோடு இருந்தாலே சர்வகாரிய ஜெயமாகும். திருவோண நட்சத்திரம் தடைகள் விலகி நன்மை வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, மனம் சாந்தம் ஏற்படும். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயமும் மனமகிழ்ச்சியும் சாந்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சில நேரம் எதிர்பாராத சிக்கல்கள் இருந்தாலும் அதனை தவிர்த்து எண்ணியது எண்ணியபடி நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். அவிட்ட நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி கொடுக்கும். சதய நட்சத்திரம் அனைத்திலும் பொறுமையும் நிதானமும் கவனமும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். பதற்றப்படாமல் இருப்பது மிகவும் நன்று. பூரட்டாதி நட்சத்திரம் தடைகள் அனைத்தும் விலகும். மன சாந்தமும் சந்தோஷமும் மன உற்சாகமும் ஏற்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் மனமகிழ்ச்சியும் சாந்தத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும்.
மீனராசியில் வரக்கூடிய சில சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்து விடுபட்டு இன்றைய துரிதமாக சுபகாரிய பேச்சு அல்லது தெய்வத்தினுடைய வழிபாடு அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு ஆலயம் சென்று ஒன்றாக பயணிக்க வேண்டிய நாள். அதே நேரம் சற்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய நாளாகவும் அமைகிறது. மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம் சர்வ காரிய ஜெயம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். உற்றார் உறவினால் சொந்த பந்தத்தால் சில மன உளைச்சல் சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பது. கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். ரேவதி நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, தடைகள் விலகும், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். இன்று பாக்கியப்படி கோகுலாஷ்டமி, கிருத்திகை விரதம், சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சியும் கூடும். தெய்வ ஆலயம் சென்று சுப்பிரமணியரையும் கிருஷ்ண பரமாத்மாவையும் வழிபட சர்வ ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக அமைகிறது. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.